படத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்தாலே நமக்கு மனசெல்லாம் பதறும். இந்த சம்பவத்தை நேரில் நின்று பார்த்தவங்களோட நிலைமையை நினைச்சு பாருங்களேன், ஆடி போயிட்டாங்க. விருத்தாச்சலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஜென்ரலா ஸ்கூல்ல பிள்ளைய படிக்கிறதுல பொம்பளை பிள்ளைய ஸ்பெஷலா அங்கே அந்த வாத்தியார்கள், பல வாத்தியார்கள் அங்கே படிக்கிற பிள்ளைகளை தான் பிள்ளைகளா நினைக்கிறாங்க. ஆனா சில வாத்தியார்கள் படிக்கிற பிள்ளைகளை தப்பா தான் நினைக்கிறாங்க. அப்படி வாத்தியார்கள் பண்ற இம்சை தாங்காம அதை வெளியிலையும் சொல்ல முடியாம வீட்லையும் சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளே புழுங்கி சாவுற எவ்வளவோ பேரை இருக்காங்க, இல்லாமல்லாம் கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட வாத்தியார் சிக்கிறப்போ கூட சேர்ந்து சந்தோஷப்படுற ஆளு மொத ஆளு அந்த பொண்ணாதான் இருக்கும். ஆனா இங்க அதே மாதிரி ஒரு வாத்தியார் சிக்கியிருக்கான். சிக்கினவனை ரோட்ல இழுத்து போட்டு அடி அடின்னு ஜட்டியோட அடிச்சிருக்காங்க. ஆனா அந்த புள்ள, பாதிக்கப்பட்ட புள்ளன்னு சொல்லி அந்த புள்ளைக்கா நியாயம் கேட்க போயிட்டு அவனை நார் நாரா கிழிச்சாங்கல்ல, அந்த புள்ள நீ எங்கே அதே மாதிரி ஓடி வந்து என்ன சொல்லியிருக்கு அத்தனை பேருக்கு முன்னாடி, இவரை நான் லவ் பண்றேன், ஆமா அவர் என்னைய பண்ணார், அவர் என்னைய பண்ணார், என் பர்மிஷனோடு தான் என்னை இப்படி பண்ணாரு, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், ஏன் எங்களை இப்படி போட்டு அவரை அடிக்கிறீங்க, நியாயம் கேட்டிருக்கு நடு ரோட்ல நின்று அத்தனை பேருக்கு முன்னாடி. மற்றவங்களை விடுங்க, பெத்தவரோட நிலைமையை நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல அந்த வாத்தியார் சொன்னாங்களே, சாதாரண வாத்தியார் இல்ல, ஹெட் மாஸ்டர், வயசு 45. இந்த புள்ள 12வது போன வருஷம் தான் முடிச்சிருக்கு. அக்கார்டிங் டு the news அந்த பிள்ளைக்கு இன்னும் 18 வயசு கம்ப்ளீட் ஆகல. அக்கார்டிங் டு the news ஜென்ரலாக இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அவமானப்படுவாங்க, அதாவது வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க பிள்ளைங்க. ஆனா இந்த புள்ள அத்தனை பேருக்கு முன்னாடி என்ன முதல்ல ஆச்சுன்னு சொல்றேன். வாட்ஸ்அப்ல இவர் போன வருஷம் அந்த புள்ள ஸ்கூல்ல படிக்கிறப்ப ஸ்கூல் யூனிஃபார்மோட ரொமான்ஸ் பண்ணதை ஸ்டேட்டஸா வச்சிருந்ததா சொல்றாங்க. ஸ்டேட்டஸா வச்சிருந்ததை அந்த பிக்சர் பயங்கரமா வைரலாகி கடைசியில பிள்ளைக்கு சொந்தக்காரங்க கண்ணிலேயே மாட்டிருக்கு. அதை வீட்டுக்கு அனுப்பி, ஏன்னா அது அப்படியே தெரியுது, நேரா போயிட்டு ஹெட் மாஸ்டர் போட்டு உள்ள பூந்து அடிச்சு ஆளை சட்டியோட வெளில தர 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 தரன்னு இழுத்துட்டு வர்றாங்க. போலீஸ் இடையில வந்துருச்சு. அரெஸ்ட் பண்ண போற நேரத்துல அந்த பொண்ணு ஓடி வந்து, no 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 no, we are true lovers, எங்க லவ் உங்களுக்கு புரியாது.
இந்த பிள்ளைய என்ன பண்ணலாம்? ஆக்சுவலி இந்த பிள்ளை மேலே தப்பா? உண்மையிலேயே வளர்ந்தவங்களாலே பல பேருக்கு லவ்னு என்னன்னு தெரியாது. இந்த பிள்ளை மேலே தப்பு இல்லை. அந்த 45 வயசு ஆள் உள்ளுக்குள்ள எவ்வளவு தூரம் அந்த பிள்ளைய டீப்பாக அவன் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருந்தா அத்தனை பேருக்கு முன்னாடி அந்த பிள்ளை ஒத்து. இது வெறும் ஆம்பளை டீச்சரு பொம்பளை ஸ்டூடெண்ட்டு அப்படிலாம் கிடையாது. பொம்பளை டீச்சரு ஆம்பளை ஸ்டூடெண்ட்டெல்லாம் நிறைய இருக்குது. ஏன் இப்போ ரீசெண்டாக பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா காலேஜுக்கு கூட்டி போய் சேர்க்குறேன்னு ரூம் போட்டு வச்சு குஜாலா இருந்துச்சு. டியூஷன் படிக்க போகிற பயலை 10 வயசு பயலை கூப்பிட்டு வச்சு டாக்கி. இது எல்லா இடத்துலையுமே ஜெண்டர் பயஸ்டு பிரச்சனை இது கிடையாது. இது பொதுவாக சின்ன பசங்களுக்கு வர்ற பிரச்சனை. பெரிய ஆளுங்களோட ஆசையை தீர்த்துக்கிறாங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம், ஆணாக வேணாலும் இருக்கலாம், பெண்ணாக வேணாலும் இருக்கலாம். அது சில பேர் அதை பயப்படுவாங்க, சில பேர் வெளியில சொல்ல தயங்குவாங்க. 12வது படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் போகிற புள்ள, அந்த பிள்ளைய சின்ன பிள்ளைன்னு தயவு செய்து யாரும் சொல்லாது. அவங்கள ரொம்ப டீப்பாக இறங்கி எவ்வளோ தூரம் மேனிப்புலேட் பண்ண முடியுமோ, கையில் போட்டுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கையில் போட்டுக்க தெரிஞ்சே சீரழிகிறாங்க, தெரிஞ்சே சீரழிகிறாங்க. இதில் நீங்கள் அவனை குத்தம் சொல்லியோ இல்லை அந்த பிள்ளைய குத்தம் சொல்லியோ ஒன்றும் இல்லை. ஒரு வேளை ஒரு வயசு, ஒரு 19 வயசு அந்த பிள்ளைக்கு ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த பிள்ளைக்கு 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஹெட்மாஸ்டர் உங்களால் எதுவும் பண்ண முடியுமா? யாருக்கு அவமானம்? இது தெரிஞ்சு போய் விழுகிறது சில பேர். ஆனால் இவ்வளவு செய்திகள் வருது, இவ்வளவு தூரம் பார்க்குறாங்க, கேட்குறாங்க, செய்கிறாங்க. அவங்கள விவரம் இல்லாதவங்க சின்ன குழந்தைங்க நீங்கள் நினைக்கலாம். அவங்களுக்கு தெரிகிற விஷயம் கூட உங்களுக்கு தெரியாது. அதான் உண்மை. அவங்க எந்த அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்குறாங்க, ஆளாளுக்கு கையில் ஒன்றா வாங்கி கொடுத்துட்றோம். போகணும், நல்லதுக்காகத்தான் வாங்கி கொடுக்குறோம். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க அதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. நல்லதுக்கு யூஸ் பண்ணுறாங்களா வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்களா? இதை பற்றி ரொம்ப பெருசாலாம் பேச வேண்டாம். பெற்றவங்க பிள்ளைய மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க. அது நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக. தேவையில்லாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு போச்சு. ஏன்னா எங்கே சுற்றினாலும் கடைசியில் எங்கேயாவது ஏமாந்தா கடைசியில் பெற்றவங்க கிட்ட தான் வரணும். அவங்க ஒருத்த மட்டும்தான் உங்களை ஏற்றுப்பாங்க. அவங்களுக்காக நீங்கள் நல்லபடியாக போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த லவ் நல்ல லவ்வா? சரி பார்த்தேன், உங்களுக்கு நல்லதாக தோணுச்சு. ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் நஷ்டம், அவ்வளோதான். நன்றி.